EPS-ஐயும் இணைத்து வைத்தது பிஜேபி தானே, எல்லாத்துக்கும் தெரியும் விஷயம் தான். இந்த முறை அதே மாதிரி தான் அவர் பஞ்சாயத்துக்காக தான் போறாரு எடப்பாடி. பட்டு செங்கோட்டையன் தரப்பு ஓபிஎஸ் தரப்புல ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. இல்லை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க எடப்பாடியா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா செங்கோட்டையனை பார்க்க எல்லாம் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஓபிஎஸ் டிடிவி ஆட்கள் போகிறவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே ரொம்ப நம்பிக்கையாக தான் பேசுகிறார் செங்கோட்டையன். பட் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வந்துடுது. அதிமுகவில் ஒரு பயம் வருது. பட் விஜய்கிட்ட வந்து அந்த கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும், விஜய் பவர் ஆயிடுவாரு அப்படிங்கிற ஒரு பயம் அதிமுகவுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்துருச்சு. விஜய் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல பேசலன்னு வச்சுக்கோங்க. அவருக்கான விஷயங்கள் விஜய் வந்து இங்க அதிமுகவை வந்து கரைச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அது கேள்வியில் என்ன சொல்றாங்க, என்னைக்கு செங்கோட்டையனை பார்க்க போறீங்கன்னா, நான் தொடர்ந்து அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன், விரைவில் நாங்கள் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, எடப்பாடி நாளைக்கு போய் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பிஜேபி கண்டிப்பா செங்கோட்டையன்ட்ட சொல்லுவாங்க, தகவல் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் எடுப்பாங்க. இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும், எடப்பாடி இன்னும் பிடிவாதமாக தான் இருக்காரு அப்படின்னு அதிமுக நமக்கு சொல்றாங்க. எடப்பாடிக்கு இந்த சீனியர்கள்லாம் போகணும்னு நினைக்கிறார். வரும் தேர்தலில் வந்து எதிர்கட்சியாக கூட இருந்தால் கூட பரவாயில்ல, நீ ஆளுங்கட்சி ஆகிட்டீங்கன்னா திருப்பி இவங்கெல்லாம் பவர் ஆயிடுவாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம மந்திரி பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கவலை அவர் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் மதிக்க அதான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க மோடியுடைய பாலிசி தான், சீனியர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறார். செங்கோட்டையனுக்கு பொறுப்புலேருந்து நீக்குறீங்க, அடுத்த நாள் கிளம்பி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு அடுத்தது நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு அவர் வர்றாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், அடுத்த நாள் நீங்கள் போகிற நாள் பரவாயில்ல, தங்கமணி வேலுமணி அனுப்பி விட்டேன்.
ம்.
பூச்சலா ரொம்ப வருத்தப்படுறாருங்க எங்கால, எப்படி நீங்கள் எதுக்கு நீங்கள் செங்கோட்டையனை பார்த்தீங்க, நீங்கள் நல்லா இல்லை, இப்படி பண்ணீங்கன்னா கூட்டணி சரியா இருக்காதுன்னு தைரியமாக சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? கிடையாது. நீங்கள் அதனால எடப்பாடி வந்து அவ்வளோதான், 2026 தேர்தல் அவர் அவ்வளோதான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
சார், திரு செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 5ஆம் தேதி ஒரு பொது வெளியில பிரஸ் மீட் வச்சு பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும், 10 நாள் கெடு அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து விதிச்சிருந்தாரு. இப்போது இன்றையோடு அந்த 10ஆம் தேதி முடிவடைகிறது, கெடு முடிவடைகிறது. இதைத் தொடர்ந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் காலையிலே செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் பிறகு திரு OPS, திரு தினகரன், அம்மையார் சசிகலா உட்பட பலரும் வந்து செய்தியாளர்களை சந்திச்சாங்க. ஸோ கெடு முடிவெடுத்த நிலையில நாளை தினம் டெல்லிக்கு வேற போறாரு. கேட்டா அது வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்ல போறாங்க, நீங்க ஏங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் ஞாபகம் வருது. கட்சி ஆபீஸை நான் வந்து இனாகிரேட் பண்ண போறேன், அதுக்கே நீங்க ஏன் வந்து 3 கார் மாறி போய் அமித்ஷா சந்திச்சாரு. இப்ப என்ன நடக்க போகுது? பரபரப்பான சூழ்நிலையில வந்து இப்போ இந்த கட்டம் இருக்குது.
ஆமாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்க போது, பஞ்சாயத்து பண்ண போகுது பிஜேபி. ஏற்கனவே ஓபிஎஸ்ஸையும் EPS-ஐயும் இணைத்து வைத்தது பிஜேபி தானே, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த முறை அதே மாதிரி தான் அவர் பஞ்சாயத்துக்காக தான் போகிறாரு எடப்பாடி. இந்த பஞ்சாயத்து வந்து எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் மைனஸாக இருக்கும்னு தெரியல. பட்டு செங்கோட்டையன் தரப்பு ஓபிஎஸ் தரப்பில் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. இல்லை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க எடப்பாடியா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா செங்கோட்டையனை பார்க்க எல்லாம் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஓபிஎஸ்சி டிடிவி ஆட்கள் போகிறவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே ரொம்ப நம்பிக்கையாக தான் பேசுகிறார் செங்கோட்டையன். பட் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வந்துடுது. அதிமுகவில் ஒரு பயம் வருது. தோல்வி ரைட்டு, அது வேற. பட் விஜய்கிட்ட வந்து அந்த கட்சியை வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும், விஜய் பவர் ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் அதிமுகவுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்துருச்சு. விஜய் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல பேசலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவருக்கான விஷயங்கள் விஜய் வந்து இங்கே அதிமுகவை வந்து கரைச்சிருவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு.
காலையில ஜெயக்குமார் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு இது சம்பந்தமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அதில் அவர் தான் பேசுகிறாங்க, தைரியமாக பேசுகிறாரு. இப்படி ஜெயக்குமாரில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக ரொம்ப பேசுவார். யாரையும் சேர்க்க முடியாது, அவங்கெல்லாம் துரோகிகள்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்த ஜெயக்குமார் இன்னைக்கு என்ன சொன்னார்? இது சம்மந்தமாக பொதுச்செயலாளர் வந்து முடிவெடுப்பாருங்கிறார். புரியுதுங்களா? அப்போனா என்ன அர்த்தம்?
சாஃப்ட் கார்னர் எடுக்கிறார் இந்த ஸ்டாண்ட்ல.
நீங்கள் டாப் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுறாரு, பஞ்சாயத்துக்கு போகிறாரு, போனதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கலாம்னு அப்படி முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம். ம், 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 ம்.
காரணம் இப்போ நல்லா பாருங்களேன். இப்போ அதிமுக இன்னைக்கு அதிமுகங்கிற பேரில் உள்ள 3 தலைவர்கள், எடப்பாடியும் சேர்த்து 4 தலைவர்கள் இன்னைக்கு பேட்டி. செங்கோட்டையன் அவர் தனி ட்ராக்கு, அடுத்தது இன்னைக்கு எடப்பாடி அண்ணா பிறந்த நாளுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல நீங்கள் அண்ணாவுக்கு வந்து மரியாதை செலுத்தி 4 பேர் பேட்டி.
ம்.
அதிமுகவோட நிலைமையை பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் டிடிவி வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு வச்சுங்க, அது வேற விஷயம். அமமுக அவரும் தனியாக பேசுகிறாரு. பட் அவரதை வந்து நீங்கள் அவர் வேற ஒரு கட்சினே வச்சுக்கலாம். பட் அதிமுகவை இன்னைக்கு பாருங்க 4 பேர் பேட்டி. சசிகலா தனியாக பேட்டி போயஸ் கார்டனில், நீங்கள் ஓபிஎஸ் தனியாக, செங்கோட்டையன் அங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேட்டி, எடப்பாடியும் அதே மாதிரி. பட் எடப்பாடி பேச முடியல, அவர் பயந்துட்டு போகிறாரு, ப்ரெஸ்ஸை பார்க்கலையே, கேட்டால் அவர் கடையில் அப்புறம் அவாய்ட் பண்ணார். ஸோ இந்த நிலைமை வந்து அதிமுக ஒரு பரிதாபமான ஒரு நிலைமைக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் என்ன விஷயம்னா, இவங்க ரொம்ப என்ன இன்னைக்கு ஓபிஎஸ் எல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி, தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு இண்டிகேஷன் ஏதோ ஒன்று. கேள்வியில் என்ன சொல்கிறாங்க, என்னைக்கு செங்கோட்டையனை பார்க்க போறீங்கன்னா, நான் தொடர்ந்து அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன், விரைவில் நாங்கள் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, எடப்பாடி நாளைக்கு போய் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பிஜேபி கண்டிப்பாக செங்கோட்டையன்ட்ட சொல்லுவாங்க, தகவல் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும், எடப்பாடி இன்னும் பிடிவாதமாக தான் இருக்காரு அப்படின்னு அதிமுக நமக்கு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, ஏன்னா அவர் முதலையாவது தானாவது ஒரு கன்வின்ஸ் ஆகிருப்பார். இப்போ செங்கோட்டையன் ஒரு நபர் வந்து முடிவெடுத்து அவருக்காக நம்ம வந்து இறங்கி போக முடியுமா இப்போ? அதனால நீங்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அதுதான், எடப்பாடி வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்காரு இந்த விஷயத்துல. இப்போ இங்கே நாளைக்கு போகிறவரு போய் சும்மா இருக்க மாட்டார், கன்வின்ஸ் பண்ணுவார். அவரை யாரை, அமித்ஷாவை கன்வின்ஸ் பண்ணுவார், இல்லை யார் நிர்மலா சீதாராமனை பார்த்தா நிர்மலா சீதாராமனையும் கன்வின்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எடப்பாடியோடைய கன்வின்சிங்கை பிஜேபி ஏற்றுக்குமா?
ம், ம்.
அவரை கன்வின்ஸ் பண்ண முடியுமா? எடப்பாடி வந்து அமித்ஷாவையோ நிர்மலா சீதாராமனையோ கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேள்விக்குறி. ஏன்னா அவங்க வேற ஒரு ஒரு லைன்ல இருப்பாங்க. இவர் மாதிரி உட்காந்து அவருடைய பஞ்சாயத்து அவருடைய பர்சனலாக கேட்க மாட்டாங்க. சரியா இல்லைங்க, ஓட் பேங்க் சுத்தமாக இல்லை, புரியுதுங்களா, கூப்பிட்டு பேசுகிற வழியை பாருங்க அப்படின்னு தான் ஒன்லைன்ல சொல்லி அனுப்புவாங்களே வழியா. உட்காந்துக்கிட்டு உங்களுக்கும் ஓபிஎஸ்க்கு என்னங்க பிரச்சனை, அப்படியா இப்படியாலாம் கேட்டுட்டு இருக்க வாய்ப்பு இல்லை தானே, இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே உங்களுக்கு.
ம்.
அதனால எடப்பாடி நாளைக்கு போறாரு, அவர் என்ன ஒரு முடிவு எடுத்து இல்லை என்ன பதில் சொல்லிட்டு வராரோ அதற்கு தகுந்தாப்புல பிஜேபி டியூன் பண்ண ஆரம்பிக்கும். யாரை, செங்கோட்டையனையும் ஓபிஎஸ்ஸையும்.
இல்ல ரொம்பவே ஒரு காரசாரமான ஒரு மீட்டிங்கா இருக்குமான்னு எதிர்பார்க்கப்படுதே.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா ஏற்கனவே திரு அமித்ஷா அவர்கள் வாக்குறுதி வேற கொடுத்தாரு.
கண்டிப்பா
கட்சி இன்டர்னல் விவகாரத்துல நான் தலையிட மாட்டேன்னு சொன்னாரு.
கண்டிப்பா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வரணும்னா முதல்ல அண்ணாமலையை தூக்குங்க, அதுக்கப்புறம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி நம்மளே எவ்வளவோ பேட்டிகள்ல பேசணும்.
ஆமாம்
அது மாதிரியே வந்து அண்ணாமலையை நீக்கி கரெக்டா நயினாரை உட்கார வச்சுதான் அந்த ஸ்டேஜ்ல கூட வந்தாரு திரு எடப்பாடியாரு.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட்.
அப்படியெல்லாம் டஃப்பா பேசக்கூடியவர் இப்போது டெல்லிக்கு சென்று அது அபிஷியலா அது இன்னும் சொல்லல அந்த விஷயத்த. பட் ஆனா அன்அபிஷியலா கடந்த முறை அவர் செஞ்சிருக்காருல்ல, அதை வச்சு நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ அமித்ஷா அவர்களோட சந்திக்கும் பொழுது ஒரு ஒரு காரசாரமான ஒரு டஃப்பான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும் போலே.
இல்லை கண்டிப்பா காரசாரமான்னா கேட்க முடியாது. காரசாரமா அப்படின்னு சொன்னீங்கன்னா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபி தான் பேக்கிங்லங்கிறத வந்து ஏன்னா அடிப்படை உறுப்பினர்கள்லேருந்து பதவியிலேருந்து நீக்கலாம்ல. நீங்கள் செங்கோட்டையனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுப்பு தான் நீக்கிருக்கிறீங்க.
திரு செங்கோட்டையன்.
சரி, தொடர்ந்து இப்படி பேசிட்டு இருக்காரு, தலைமைக்கு எதிராகவே முடிவெடுத்து தானா இஷ்டத்துக்கு பண்றாரு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க?
ம்.
அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அப்படி நீ அடிப்படை உறுப்பினர் எம்எல்ஏ தான், எம்எல்ஏவா என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம். பட் இன்னும் ஒன்றும் இல்லை, 6 மாதம் கூட இல்லை. ஸோ போனால் போகுது அப்படின்னு பிஜேபி அதிமுக நினைக்கலாம். பட் எடப்பாடி எடுக்க மாட்டேங்கிறார், முடிவு எடுக்க மாட்டாரு பாருங்க. என்ன காரணம்? நீங்கள் வந்து செங்கோட்டையனை நீங்கள் ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சரோ இல்லை வேற மாதிரி அவமானப்படுத்துறீங்கன்னா பிஜேபி அவர் பேக்கிங்கில் இருக்குங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால தான் அவர் அப்படியே பேசாமல் கண்டும் காணாமையில் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களும் செங்கோட்டையனை பற்றி இது வரைக்கும் பதில் சொல்ல பாருங்க.
ம்.
அவருக்கு எதுக்கு வேண்டாத வேலை, நாங்கள்லாம் போனோம், ஆமாம் இல்லை எதுவுமே சொல்லலை. பொய் சொல்கிறாரு செங்கோட்டையன்னு இந்த அடுத்த உள்ள 5 தலைவர்கள் கூட பதில் சொல்லலைல்ல. அவருக்கு எதுக்கு வேண்டாத வேலை? கரெக்டு தான். சில விஷயங்கள் நாங்கள் போய் பொதுவாக இப்போ 2-3 விஷயத்துக்காக போனோம், பார்த்தோம், இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுன்னு கூட சொல்லலை யாரும். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு இது இருக்குது, மனநிலை இருக்குது. பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி மட்டும்தான் தனக்கு, தன்னுடைய தலைமைக்கும் தன்னுடைய முதல்வர் வேட்பாளருங்கிற தனக்கான அந்த ஒரு அங்கீகாரத்துக்கும் பங்கம் வந்துடும்னு பயப்படுறாரு.
இப்போ ம். ம்.
அதனால தான் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்கறதுக்கு பயப்படுறாரு. வேற ஒண்ணுமே கிடையாது. வேற என்ன விஷயம்?
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து அவரோட வருகையில ஏடிஎம்கே பயங்கரமான தாக்கத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எல்லா பேட்டிகளிலும் சொல்லிட்டு வரீங்க. இப்போ திரு ஜெயக்குமார் அவர்கள் ரியாக்ட் பண்றதை பார்க்கும் பொழுதும் அப்போ அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு வந்து திரு விஜய் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. ஸோ அப்ப இது ஒரு கருத்துல கொள்வாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இப்ப நம்ம ஒன்றிணைக்காம நாம வந்து எப்போ இருக்கிறது போல நம்ம வந்து இவ்வளவு எதிர்ப்புகளையும் சம்பாதிச்சு களத்துக்கு போனோம்னா தென் தமிழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு சில மாவட்டங்கள், ஒரு 5-6 மாவட்டங்கள் மட்டும்தான் அதிமுக ஒரு பேரியக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த வன்னியர் பெல்ட், கொங்கு மண்டலம் மட்டும்தான் அப்படிங்கிற பொழுது அதை தாண்டி அப்போ ஓவரால் அந்த இடத்த வந்து விஜய் பிடிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குமா?
இல்லை, எடப்பாடி அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல. மற்றவங்களுக்கு தான் பயம் இருக்கு, மற்றவருக்கு எடப்பாடிக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே அவருக்கு.
ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க வந்து நம்ம ஏற்கனவே பல முறை பேசுனது தான். எடப்பாடிக்கு இந்த சீனியர்கள்லாம் போகணும்னு நினைக்கிறாரு. வரும் தேர்தலில் வந்து எதிர்கட்சியாக கூட இருந்தால் கூட பரவாயில்ல, நீ ஆளுங்கட்சி ஆகிட்டீங்கன்னா திருப்பி இவங்கெல்லாம் பவர் ஆயிடுவாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம மந்திரி பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கவலை அவர் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் மதிக்க அதான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க மோடியுடைய பாலிசி தான், சீனியர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. நீங்க திருப்பி நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, தம்பிதுரை,
ம். மனோஜ் பாண்டியன்.
இவங்க எல்லாமே வச்சு நீங்க எப்படி அரசியல் பண்ணுவீங்க இனிமே? அவரு வேண்டாம்னு நினைக்கிறாரு.
ம்.
ஒரு தோல்வியா இருந்தா கூட பரவாயில்ல, கட்சி சரியாயிடும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் வந்து இதை பத்திலாம் பெரிய சீரியஸா எடுத்துக்கல. விஜய்க்கு கூட்டம் வருதா? சரி, விஜய்க்கு கூட்டம் வருது, திமுக பெருசா கவலைப்படலை. ஏன் கவலைப்படலை? அண்ணா திமுகக்கு எதிரானவும் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை அவர் எடுக்க போறாரு, நம்ம அதை பெருசா கவலைப்படணும் அப்படின்னு நினைக்குது திமுக.
திமுகவோட ஈவன் மறைமுகமாக புதிதாக வந்தவர்கள் என்று சொல்லி கூட நம்முடைய முதலமைச்சர் அறிக்கை விட்டிருந்தார். ஃபர்ஸ்ட் முறையா வந்து திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு டைரக்டாவே ஒரு பதில் அறிக்கையும் குடுத்திருந்தாரு.
எடப்பாடி பேசவே இல்லை பாருங்க, எடப்பாடி இதை பத்தி பேசவே இல்லை.
பேசல.
க்ரௌடு இல்லை, என்ன க்ரௌடு இது? இந்த கூட்டம்லாம் வந்து சினிமாவுக்கு வந்து அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதது, ஒரு சினிமாக்காரரை பார்க்க வந்த ஒரு கூட்டம்னு கூட எடப்பாடிக்கு பேசுறதுக்கு பயமா இருக்கு. விமர்சனம் பண்ண முடியல. சீமான் பேசுறாரு, திமுக பேசுது, பாஜக கூட அதை பத்தி பேசுது, நயினார் நாகேந்திரன் கூட அதுக்கு விமர்சனம் பண்ணார்.
ம்.
என்ன ஒரு கவுன்சிலர் கூட ஆகல, எங்களை பத்தி ஒரு பிரதமரை பத்தி விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொன்னார். பட் எடப்பாடிக்கு வாயை திறக்க மாட்டாருங்க இந்த விஷயத்துல. கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாரு, விஜய் யார் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஓ!
அது என்ன, அது சரியா இருக்காது இல்ல? நீங்க விஜய விமர்சனம் பண்ணால்தானே உங்களுக்கு சரியா இருக்கும். நீங்க என்ன ஒரு அரசியல் பண்ண போறீங்க நீங்க? நான் கடைசி வரைக்கும் அப்படியே விஜயோட
அப்ப விஜய்க்கும் ஒரு இடம் கொடுத்து வைத்திருக்கிறார். அப்படித்தானே அப்ப அத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
நீ அப்படி ஒரு பெரிய சாதுரியமெல்லாம் இருக்க முடியாதுங்க. நீங்க அப்படிங்கிறப்ப நீங்க ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு அமித்ஷா கூப்பிட்டாருன்னு ஓடுறீங்க நீங்க. அப்படிதானே பார்க்கணும் நம்ம. நீங்க டூர் தானே, டூர் முடிச்சுட்டு வரேங்க நான், எனக்கு வேலை இருக்குங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ம்.
நீ தருமபுரி கிருஷ்ணகிரியை கேன்சல் பண்ணிட்டு உங்களுடைய சுற்றுப்பயணத்தை பாதியில விட்டுட்டு இல்லை ஓடுறீங்க, வர சொன்னாரு நான் போறேன் அப்படின்னு ஓடுறீங்க. அப்ப நீங்க எப்படி பயந்துக்கிட்டு இப்படி ஓடிட்டு இருக்கிற நீங்க வந்து பிஜேபியை கழட்டி விட்டுட்டு நீங்க போய் விஜயோட சேர்ந்துருவாரு எடப்பாடி நீங்க நம்புறீங்களா? நீங்க இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் சும்மா திமுக அண்ணா திமுக உள்ள சில பேர் எடப்பாடி பாருங்க கடைசி நேரத்துல பாருங்க பிஜேபியை கழட்டி விட்டு விஜயோட இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது வந்து கனவு, பகல் கனவு கூட இல்லை, கிடையாதுன்னு வச்சுங்களேன். அது அதனால எடப்பாடிக்கு வந்து ஒரு வழியே கிடையாது, பிஜேபி தான். அந்த பிஜேபி தெளிவாக திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கு, எங்களுக்கு 2029 தான் இலக்கு அப்படின்னு.
குருமூர்த்தி முதற்கொண்டு சொல்றாரு, அமித்ஷாக்கு வழிகாட்டி தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலுக்கு, புரியுதுங்களா?
<laughs>
அவரும் இதே சொல்லிட்டாரு. இதை பார்த்து கூட நீங்கள் பயப்பட வேணாமா? நீங்கள் பயந்துட்டு ஐயோ பிஜேபி இதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கலையே, நம்ம என்ன செய்ய போகிறோம், விஜய் வந்துட்டு இருக்காரு, டூர் போகிறாரு, ஒருங்கிணைச்சு தான் ஆகணும் சார், ஒருங்கிணைக்க நான் தயாராக இருக்கேன், ஓபிஎஸ்க்கு இதுதான் பார்ட்டு, நீங்கள் சசிகலாவுக்கு இதுதான் பார்ட்டு, புரியுதுங்களா? செங்கோட்டையனுக்கு இதுதான் சூழ்நிலை, இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு டக்குன்னு முடிச்சுக்கணும். அடுத்த வேலையை பார்க்கணுமா இல்லையா? இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் டிசம்பர் வரைக்கும் இதே மாதிரி போச்சுன்னா அதிமுக வீக் ஆகுமா இருக்காதா? அதனால நீங்கள் பார்ப்போம், நீங்கள் நாளை மறுநாள் போயிட்டு என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சோ இதுக்கு காம்ப்ரமைசஸ்க்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமாம் ஆமாம், 100% 100%. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓ!
கூப்பிட்றதுக்கு தான். மற்றபடி இல்லைன்னா அன்னைக்கு செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் நீங்கள் போயிருக்கணும். எங்க நான் கட்சியை விட்டு ஒருத்தர் நீக்கிறேன், நீங்கள் வந்து அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து பேசுறீங்க, கன்வின்ஸ் பண்ணுறீங்க அவர்கிட்ட, என்னங்க நியாயம் அது? சரியா இருக்குமா? எப்படிங்க நான் கட்சி நடத்துறதுன்னு கேட்கலாம்ல தைரியமா? இல்லை அதானே உண்மை. செங்கோட்டையனுக்கு பொறுப்புலேருந்து நீக்கிறீங்க, அடுத்த நாள் கிளம்பி போய் அமித்ஷாவை பார்த்துட்டு அடுத்தது நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு அவர் வர்றாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? அடுத்த நாள் நீங்கள் போகிற நாள் பரவாயில்ல, தங்கமணி வேலுமணி அனுப்பி விட்டேன், பூச்சலா ரொம்ப வருத்தப்படுறாருங்க எங்கால, எப்படி நீங்கள் எதுக்கு நீங்கள் செங்கோட்டையனை பார்த்தீங்க, நீங்கள் நல்லா இல்லை, இப்படி பண்ணீங்கன்னா கூட்டணி சரியாக இருக்காதுன்னு தைரியமாக சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ம். ம்.
கிடையாது. நீங்கள் அதனால எடப்பாடி வந்து அவ்வளோதான், 2026 தேர்தல் அவர் அவ்வளோதான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அங்கு சென்று என்னவெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது? குறிப்பாக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்தணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் போறேன் அப்படின்றாரு.
<laughs>
பட் ஆனா லாஸ்ட் டைமும் அப்படிதான் சொன்னாரு. கட்சி அலுவலகம் தொறக்கிறேன்னு சொல்லி. பட் ஆனா அன்அஃபிஷியலா திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து புகைப்படங்கள் கூட வெளியிட்டிருந்தார். அதுபோல இப்படி ஒரு என்ன ஒரு காட்சி நடக்கப் போகிறது? என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அஇஅதிமுகவில் நடக்கப் போகிறது என்று சம்பந்தமாக நம்ம கூடுதலான பல டிஸ்கஷன் நம்ம நிச்சயமா வைப்போம் சார். ரொம்ப நன்றி. சமகால நிகழ்வுகளை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.